தன்னைத்தானே தாங்க அவர் பூஜை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. முதல்ல புரிஞ்சுக்கிங்க, அவர் யாரை நோக்கி தவம் பண்ணல, அவர் அவரோட சுயத்தை நோக்கியே தவம் செய்து கொண்டிருக்கின்றனால தான் அவருக்கு வந்து சுயம்புலிங்கம்னு பேர். நீங்கள் இங்கே கல் பாறை ஏதோ அந்த மலையில் பல வருஷம் மலையில் வந்து கரைஞ்சி போய் பாறை இப்படி நின்றுச்சுன்னா உடனே சுயம்புலிங்கன்றீங்க. அது சுயம்புலிங்கம் இல்லை, அது கல். கல்லையும் மண்ணையும் செம்பையும் கும்பிடுவது புல்லறிவாகும் அடி குதம்பாய். அது ஒரு அறிவு தான், அது ஆனா ஆவண்ணா படிப்பு. அதுக்காக கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்ல, ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் ஆன்மீகமும் போயிடும். இதெல்லாம் வந்து ஹையர் சயின்ஸு. குதம்பை சித்தரோட பாடெல்லாம் அப்படியெல்லாம் டைரெக்டாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு காலேஜ் லெவலில் ஆன்மீகத்துக்கு வந்தவன் தான் அதெல்லாம் படிச்சுக்கணும். நம்ம கொஞ்சம் நஞ்சம் ஏதோ இப்போ தான் எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இந்த சு அதான் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்களை பழக்கிறது என்ன ப்ரீகேஜியா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ரைட்டு, ஆறு வயசுக்கு ஒன்றாவது ஒன்றாம் வகுப்பு சேர்த்திங்க. அதுக்கு முன்னாடி அப்புறம் எல்கேஜி யூகேஜி, அதுக்கு முன்னாடி என்னடான்னா ப்ரீகேஜி. என்னென்னா ஆயா மாட்டை போய் அழைச்சிட்டு போய் இதான் ஸ்கூலு அப்படின்னு இந்த ரெண்டு வயசு பிள்ளைக்கு ரெண்டரை வயசு பிள்ளைக்கு கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வரணுமா, பழக்கிட்டு வரணும். மனுஷனோட வாழ்க்கை ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு. ஆறு வயசுக்கு ஓரளவுக்காச்சும் அந்த பிள்ளைக்கு கை காலெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கும், நடந்து இருந்து ஏதோ போகும் உட்காரும். இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு. பட் கல்லையும் மண்ணையும் கும்பிடுவது புல்லறிவாகும் அடி குதம்பாய், புல்லறிவாகும் அடி. அது ஒரு புல்லறிவு, அதுவும் அறிவு தான், அறிவு இல்லைன்னு சொல்லலை. பட் நமக்குள்ளார நாம் ஈசனை காண்பதற்கு முன்பு நம்ம வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஈசனை ஆலயத்திற்கெல்லாம் சென்று கோயிலுக்கு சென்று பார்த்துக்கணும். ஆலயத்தும் ஆலயம்னா உடம்பு, ஆலயம்னா உடம்பு. கல்லால் கட்டப்பட்டு வெளியில இருந்தால் அதுக்கு பேர் கோவில். வார்த்தையெல்லாம் ரெண்டு வார்த்தையும் எங்கேயா போன, ஆலயத்துக்கு போனேன். ஆலயத்துக்கு நீ போகவே முடியாது, கோயிலுக்கு தான் போயிட்டு வர முடியும். ஆலயம்னா ஆன்மா லயம் பெற்றிருக்கக்கூடிய தேகம்தான் ஆலயம். உள்ளம் பெறும் கோவில் ஊனுடல் தான் ஆலயம்.
அப்போது அந்த ஈசனை அப்படி போய் கொஞ்சம் அப்படி பார்த்துக்கணும், இப்படி ஒரு தத்துவம் இருக்குது, ரைட். அப்போது இந்த தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லைங்கிறதுக்கு யார் ஆதாரமாக இருக்கா? சிவபெருமானே ஆதாரம். சிவபெருமான் சதா தன்னைத்தானே அர்ச்சனை செய்து கொண்டு தன்னைத்தானே பூஜித்து அப்படியே தவத்தில் இருக்கார். பட் அப்படியே அவர் தவம் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா அப்புறம் என்ன ஆகுறது, நம்மெல்லாம் அழிஞ்சு போயிடணும், தேவர்கள் அழிஞ்சு போயிடணும்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு பண்ணி மன்மதன்ட்ட போய் நீ வந்து காம பானத்தை போடு ஈசன் மேலே அப்படிங்கிறாங்க. மன்மதன் முடியாதுன்ட்டார். காம பானத்தை போட்டோன்னா அவர் என்னை கொன்னுடுவார், என்னால் முடியாது அப்படின்ட்டாரு மன்மதன். தேவர்கள்லாம் சொல்கிறாங்க, நீ போடலன்னா நாங்களே உன்னை கொன்னுடுவோம். அப்புறம் திங்க் பண்ணுறான், சாவு கன்ஃபார்ம் ஆகி போச்சு, இந்த பயிலோ கையால் சாகிறதுக்கு சிவபெருமான் கையாலே செத்துட்டு போவோம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஈசன் கையால் செத்தா நம்மளுக்கு வந்து அடுத்து அவரே தோற்று வச்சுடுவாருன்னு அவனுக்கு தெரியும். தேவர்களால் முடியாது அந்த விஷயத்தை. அதேமாரி அந்த மன்மத பானத்தை வந்து போடுறாரு. அப்போ உக்கிரமாக ஈசன் வந்து இப்படி கண் விழிக்கிறாரு. அப்போ தன்னுடைய நெற்றி பொட்டிலிருந்து ஒரு மூன்று ஆறு விதமான ஜோதியானது அப்படியே விழுது. இந்த கார்த்திகை பெண்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது குழந்தையாக முருகனாக அருமுகனாக எடுத்து வளர்த்ததா ஒரு கதை இருக்குது. இந்த கதை சத்தியமான உண்மை. இதுபடி தான் நம்ம உடம்பு வந்து இப்போ இயங்கிட்டு இருக்கு. ஆறு ஆதார மையம் என்பது அருமுகன்னு பேர். அண்டத்தில் உங்களுக்கு காட்டினது எல்லாமே பிண்டத்தில் இருக்குங்க ஐயா. இந்த பிண்டத்தை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிங்க. காம குரோத லோப எண்ணங்கள் கோயிலுக்கு போனால் வருமா? மேக்சிமம் வராது. மிருக எண்ணங்கள் உடையவனை தவிர்த்து வேற எவனுக்கும் வராது. மனித தத்துவத்தில் வாழ்றவனுக்கு வராது. அப்போ இந்த உடலே ஆலயமாக யார் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு காம குரோத லோப எண்ணங்கள் வராது. வந்தாலும் அவன் கடந்துடுவான். ஏன்? இந்த உடம்புக்குள்ளார தான் ஆறு ஆதாரம் இருக்கு. ஆறு ஆறு ஆதாரம்னா யாரு? முருகபெருமான். முருகபெருமான் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஏன் உடம்புக்குள்ளார உயிராக ஈசன் உட்கார்ந்திருக்கார். இதுக்கு அப்பாற்பட்டு விநாயகரோட பிறப்பு, அந்த பிறப்பையும் பார்த்துருங்க. அம்பாள் சக்தி குளிக்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க குளிக்கிறத பார்க்கக்கூடாது அப்படின்னு காவலுக்கு தன்னுடைய அழுக்கை வந்து சுரண்டி வச்சுட்டாங்க. அதான் பிடிச்சி வச்சா பிள்ளையார் அப்படின்னு ஒரு கதை ஒன்று கேட்டிருப்பீங்க. இதுவும் சத்தியமான உண்மை. இதுவும் நமக்குள்ளார தான் நடக்குது, வேற எங்கேயும் நடக்கல.
சிவபெருமான் வராரு, தன்னோட மனைவியை பார்க்கறதுக்கு யார்ரா நீ அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த கழுத்தை வெட்டி, அப்போவே வந்து மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடந்து யானை தலையை தூக்கி வச்சாச்சு பிள்ளையார் இல்லையா? இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கல். இன்றைக்கி அதெல்லாம் உண்மை தானே. பாருங்கள், நம்ம புராணத்தில் சொல்லி வச்ச எல்லாமே இன்றைக்கி அறிவியலில் செஞ்சுவிட்டு அவன் இதெல்லாம் அறிவியல், ஆனால் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான், பொய்யுங்கிறான். எப்பட்றா நாங்கள் சொன்னதை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம சொன்னதை செஞ்சுவிட்டு இப்போ ஹார்ட்டை மாற்றுறீங்களா இல்லையா? ஏற்றுக்கிறீங்க. கிட்னி மாற்றுறீங்க, உடலில் இருக்கிற ஒரு உறுப்பை மாற்றுறீங்க. எங்கள் சிவபெருமான் உங்களோட ஹெட்டு, நீங்களாம் என்ன டாக்டர், நீ அறிவாளி, அவர் புத்திசாலி. அவர் என்ன பண்ணார்? தலையே மாற்றிட்டார். அதுவும் இன் ஃபியூச்சரில் நடக்கலாம் அறிவியலில். நல்லா புரிஞ்சுங்க, சக்தியோட அம்பாலோட லோக மாத்தா உலக சக்தியோட ஒரு வடிவம் தான் விநாயகர். நம்ம உடம்புக்குள்ளார சக்தி இருக்கா இல்லையா? சாதாரணமாக பேசுவோம், ஒரு மூட்டை தூக்கி இங்கே வைக்கணும், ஐயோ எனக்கு சக்தியே இல்லைம்மா, என்ன எனர்ஜெட்டிக்கான பர்சன்பா அப்படி இப்படிங்கிறதுக்குள்ளார இவ்வளோ தூரம் ஓடுறான், பத்து மூட்டையை தூக்கி இப்படி வச்சுட்டான், என்ன மாதிரி எனர்ஜி. இந்த எனர்ஜினா சக்தின்னு பேர். இப்போ நம்ம உடம்புல சக்தி இருக்கா இல்லையா? நீங்கள் உட்காந்துருக்குன்னா உங்களுக்கு சக்தி வேணும், எந்திரிச்சு நடக்கணும்னா உங்களுக்கு சக்தி வேணும், சாப்பிட்ணுன்னா சக்தி வேணும், எல்லாத்துக்கும் என்ன வேணும்? சக்தி வேணும். நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கனாலே உங்கள் உடம்புல சக்தி இருக்குது. இந்த சக்தி தான் விநாயகரை உருவாக்குனுச்சு. பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல இந்த ஆன்மீகத்தோட அடிப்படை புரியாத வரைக்கும், இந்த தெளிவு கிடைக்காத வரைக்கும் உங்களுக்கு குழப்பத்திலேருந்து வெளியாகவே மாட்டீங்க. சக்தி விநாயகரை செஞ்சிச்சு, சிவம் உருவாக்குனாரு முருகனை. இருக்கிறது ரெண்டு பேர். சக்தியோட அம்சம்தான் கணபதி, விக்னேஸ்வரன். அவனுக்கு தீட்டு ஈட்டு எதுவுமே கிடையாது. பிடிச்சி வச்சா பிள்ளையார். சாவு வீட்லேயும் பிடிச்சி வைப்போம், கருமாதித்துறையிலையும் பிடிச்சி வைப்போம், நல்லத்துக்கும் பிடிச்சி வைப்போம், கெட்டத்துக்கும் பிடிச்சி வைப்போம், எல்லாத்துக்கும் ஒரு மஞ்சள் மண்ணை தூக்கி பிடிச்சி வச்சாலே பிள்ளையாருன்ட்டான். பேதமே கிடையாது, ஆண் பெண் தீட்டே கிடையாது. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு தூக்கி இப்படி பிடிச்சி வச்சுட்டா விநாயகர் ரெண்டு அருகம்புள்ள தூக்கி சொன்னா முடிஞ்சு போச்சு. அவர் அதை ஏற்றுக்கிறார். பின்னமே இல்லாத கடவுள். ஒரு அன்சேஃப்டாக ஒரு கல் இருக்கும், தூக்கி வச்சு பிள்ளையாருன்றுவான். அதுவும் போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பான், நடக்கும், காரிய சித்தியாகும். எப்படி நடக்குது தெரியாது. ஏன் தெரியுமா? அது சக்தியின் அம்சம்.
அந்த சக்தி நம்ம நல்லா புரிஞ்சுங்க, நம்ம உடம்பு எந்த லெவலில் இருக்குன்னு நல்லா புரிஞ்சுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெளியில இருக்கக்கூடிய சக்தி கிளீன் பண்ணுறதுக்கு, தான் உடம்பை கழுவுறதுக்கு போகும்போது பாதுகாப்பிற்காக பிடிச்சி வச்சது, அவ அவளோட உடம்புல இருந்து எடுத்து வச்சது கணபதி. நாம் நம்மளோட உடம்பை க்ளீன் பண்ணணும், நம்ம உடம்புல இருக்கிற சக்தி புதுப்பிக்கப்படணும்னா அதை தூக்கி பிடிச்சி வச்சா அதுக்கு பேர் குண்டலினி சக்தி, அதுக்கு பேர் தான் கணபதி. இதான் நம்ம உடம்புல இருக்கிற கணபதி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி புதுப்பிக்கும் போது அதோட மூல ஆற்றல் தான் கணபதி. அந்த ஆற்றல் எப்போ வேலை செய்யும்? ஈசன் தோன்றணும், நம்மளோட உயிரை நம்மளோட உயிரை விழிப்பு நிலைக்கு கொண்டு வரணும். கொண்டு வரும்போது அது அந்த தலையை வெட்டி யானை தலையாக மாற்றினா தான் அந்த கணபதி வேலை செய்யும். எல்லார்ட்டையும் இப்போ கணபதி இருக்குது, சக்தி இருக்குது, சிவம் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளார வந்து முருகபெருமான் ஆறு ஆதாரமாக இருக்கார். குண்டலினியாக அவர் இன்ன வரைக்கும் வேலை செய்யாமல் இருக்கார். ஏன் தெரியுமா? அந்த தலை மாறலை. அந்த தலை ஏன் மாறலை? அந்த தலையை எப்படி மாற்றுறது? அது ஈசனால் மட்டும்தான் முடியும். அப்போ ஈசன் எங்கே இருக்கார்? வானத்துலேருந்து குதிக்க போகிறாரு. ஈசன் நமக்குள்ளார இருக்கார். நமக்குள்ளார என்னவா இருக்கார்? ஜோதி தத்துவமாக இருக்கார். எந்த இடத்துல இருக்காரு தெரியாது. ஆனால் என்னவா இருக்காரு? ஒட்டுமொத்த சக்தியின் இருப்பிடமாக இருக்கார். ஆன்மீகத்தோட தெளிவு கிடைக்காத வரைக்கும் திருப்பி சொல்கிறேன், ஏக்கத்திலும் ஆசையிலும் வேணால் தியானங்கிற பேரில் நீங்கள் கண்ணை மூடி மூடி உட்காந்துருக்கலாம், பல லட்சம் கோடி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் முக்திக்கெல்லாம் வரவே முடியாது. இந்த ஆன்மீகத்தோட சூக்ஷமத்தை புரிஞ்சுக்கிங்க. நாம் அண்டத்தில் பார்க்குற எல்லாமே நமக்குள்ளார தான் இருக்குது, இந்த பிண்ட தேகத்தில் இருக்குது. இந்த உலகத்திலே ரொம்ப மோஸ்ட் வேல்யூபிளான ஒரு விஷயம் இருக்குன்னா அது ஹியூமனோட பாடி. அந்த பாடியும் அந்த பாடியிலையும் இந்த கை காலு கண்ணு மூக்கெல்லாம் நல்லாவே இறைவன் படைச்சிட்டான்னா அதோட பிளஸ்டு உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. இறைவன் கொடுத்ததுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு கொடுத்த அந்த தேகம். இந்த தேகத்திற்குள்ளார தான் இத்தனை ஆற்றல் மயங்கள் இருக்கு. ஆனால் இது என்னன்னே தெரியாமல் அந்த தேகத்தை அந்த மனம் ஆசைப்படுறதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு அனுபவிச்சு அனு அனுபவிச்சு காம குரோத லோப்ப எண்ணங்கள்லேயே வாழ்ந்து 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 இந்த தேகம் ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுது, கீழே விழுந்துடுது. இந்த தேகத்தை மாற்றணும்னா இவ்வளோ தத்துவங்கள் இருக்கு. அப்போ அந்த சிவபெருமான் இருக்காரு. இந்த சிவபெருமானுக்கு பாதுகாப்பு என்னன்னா நந்தின்னு. நந்தின்னா என்னன்னு தெரியுமா? ஒன்றுமே கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிற அவுரா பாடின்னு அல்ல, அதான் நந்தி.
தௌரா பாடி தான் நந்தி. ஏன்னா இதை கடந்து தான் ஒரு விஷயம் உங்கள் உடம்பை வந்து தாக்கணும். உங்கள் உடம்புக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் நந்தி. இதை சொல்கிறது தான் பிரதோஷ வழிபாடு. கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற சுவாமிக்கு தான் வேல்யூடு அதிகம். பிரவா பரியா பரிவார தேவதைகளுக்கும் பிரகாரத்தில் இருக்கிற தேவதைகளுக்கும் பெருசாக ஒன்றும் வழிபாடெல்லாம் இருக்காது. கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பெருமானுக்கும் தாயார் சன்னதிக்கும் தான் வேல்யூடு அதிகமாக இருக்கும் கோயிலில். ஆனால் நம்முடைய வழிபாடுகளிலே மாசத்துல ரெண்டு நாள் வெளியில் அனாமத்தா வெளியில் வெட்ட வெளியில் கிடக்கக்கூடிய நந்தியை பூஜை பண்ணுறான்னா ஏன் பூஜை பண்ணணும்? ஏன்னா நந்தி ரொம்ப முக்கியம். சிவபெருமானோட பாதுகாவலர், சிவபெருமானோட வாகனம். தாயாருக்கு வாகனம் சிங்கம். சிங்கம் எவ்வளோ வேகமாக இருக்கும், காட்டுக்கு ராஜான்னு சொல்லுவோம். அதோட வேகம், அதோட விவேகமும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க சிங்கத்தோட வேகத்தை. அது அம்பாளுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா அது சக்தி, சக்தி மிக்கவள் தாய். நம்ம உடம்புல இருக்கிறோட சக்தியோட வாகனம் என்ன? சிங்கம். அதே ஈசனுக்கு வாகனம் காளமாடு. காளமாடு சிங்கத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். சிங்கம் அளவுக்கு வேலை வேகமாக ஓடுமா? கண்டிப்பாக சிங்கம் ஜெயிச்சிடும். சிங்கத்தோட பலகீனமானதான் பலமானதான்னா பலகீனமானது தான் காளமாடு. ஆனால் அதை தான் ஈசனுக்கு வாகனமாக காவலாக வச்சுருக்கோம். அப்போ இந்த உடம்புல அதெல்லாம் என்னவா இருக்கு? அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளதுன்னா இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிங்க. அப்போ சிவபெருமான் இருக்காரு. சிவபெருமான் இப்படி இருக்காரு. அழகில் ஜோதியாக நமக்கு பொலிவை பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஜோதியாக நமக்குள்ளே ஈசன் இருக்கின்றார். அந்த ஈசனோட, அந்த சிவபெருமானோட வெளிப்பாடு, அவரோட அந்த சக்தி, தவசக்தி வெளியேறினது தான் முருகன். பார்த்தாரு, மன்மதன் எரிஞ்சு போயிட்டான். ஆறு ஆதார மையமாக சரவண பவ என்கின்ற அந்த சப்தத்தின் அதிபதியாக முருகபெருமான் அருமுகனாக தோன்றிட்டார். ஆனால் பார்த்த பார்வையின் உக்கிரத்தில் மன்மதன் எரிஞ்சு போயிட்டார். இது நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது, Kumbakonam த்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மணல் மேடுங்கிற ஊருக்கு பக்கத்தில் கொற்கைன்னு ஒரு வீரட்டானம். இன்றைக்கும் அங்கே போனீங்கன்னா அந்த விபூதி குட்டைன்னு ஒரு இடம் இருக்கும். கோயிலேருந்து ரெண்டு தெரு தள்ளி இருக்கும். இந்த விபூதி குட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த விபூதி குட்டையில் போனீங்கன்னா மண்ணெல்லாம் இன்னும் சாம்பலாக தான் இருக்குது. நம்ம போய் அனுபவிச்சிருக்கிற ஒரு கோயில். அட்ட வீரட்டானத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான வீரட்டானம்.
மன்மதனை எரித்த இடம். அப்புறம் மன்மதனை எரிச்சா என்ன ஆகுறது? அப்புறம் லோகத்தில் வந்து உற்பத்தி ஆகணுமே, காமம் இருந்தால் தானே உற்பத்தி ஆகும். அப்புறம் திருப்பி போனால் போகணும் உயிர் கொடுத்த இடமும் இங்கே தான் இருக்குது. சூரியமலைன்னு திருப்பனந்தாளுக்கு இங்கே பக்கத்தில் திருப்பனந்தாள் உள்ளார சூரியமலைன்னு ஒரு ஊர். அதுதான் மன்மதன் உயிர்ப்பித்த இடம். பெரிய பெரிய இன்சிடென்ட்லாம் நடந்தது Kumbakonam த்தை சுற்றி தான். பல பேருக்கு இன்னும் தெரியாது. ஆனால் இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய ஒரு தியானமோ பெரிய ஒரு மலர்ச்சி எதுவுமே வரல. அதனால தான் GnaniBrundavanar Gnanapeetam உம் ருத்ரசிவஞ்சனியும் Kumbakonam த்தை மையமாக வச்சு நம்ம ஆரம்பித்தோம்.